இந்த சபை இருக்கிற சபை எப்பேற்பட்ட சபை?
ஆமா அருமை.
அப்பேற்பட்ட சபை அமர்க்கூடிய என்ன தாத்தா மார்களுக்கும் தலைவர் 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 தர்மகர்த்தா நாட்டாவின் பூத்தலை
பாத்தீங்களே? ஆமா
நாயுடா வளையத்த நாராயண வளையத்த நாராயணம்மாவா?
என்ன என்ன சொன்ன?
நான் ஒரே ஆள் தான் இருக்கிறேன். நான் ஒரே ஆள் தான் இருக்கிறேன்.
எதுக்கு?
இது இதுக்கு அடிச்சு சாவடிச்சு காலை முடிச்சுட்டு அப்புறம் மகாராஜா வீட்டுல பிறந்து எவன் அடிக்கிறான்? ஏங்க இப்பவே சொன்னாங்க அடிக்காதவங்க. நான் ஒரே பொண்டாட்டிக்கு ஒரே ஆம்பளையா.
அப்ப இருக்கிறவங்களா?
எத்தனை வச்சுக்கிறேன் எவனுக்கு தெரியும்?
இருக்கப்பட அடுத்த உலகங்களுக்கும் பாஞ்சாலி தெய்வம் இருக்கின்றது.
ஆமா ஆ ஆமா
என் குல தெய்வமாக பாஞ்சாலி தெய்வம் என்னோட சகோதரர்களுக்கும் ஊர் எல்லைக்காக்கும் தெய்வங்களுக்கும் நம்முடைய நாடு ஆசானா இருக்க முடியான அரியலூரை சேர்ந்த வீரமணி நாடக ஐஸ்வர்யா அவர்களுக்கும் தமிழ் இருக்கிற அனைத்து நாடகாசனர்களுக்கும் பபுனாக நடிக்கக்கூடிய உமக்கும் ஒன்னும் தெரியாத புண்ண தெரியவன் ஒரு கோடி வணக்கம்.
ஆ சரி ஆமா ஆ நல்லா இருக்கு மோன கால் தானே பாக்கல.
அப்படி இருந்த பொழுது என்னோட விளக்கம்
ஆ சொல்லுங்க. துர்ச்சாதன புலிக்கு துர்ச்சாதனுக்கு
சந்திரவன தலைமுறை முப்பத்தி ரெண்டாவது தலைமுறை சந்திரன் முதல் தாத்தாவாகிய விஸ்வாசனி வரை முப்பத்தி ரெண்டாவது தலைமுறை.
ஆமா தலைமுறை வரை தலைமுறை.
அப்பேற்பட்ட
ஆ
திருநாட்டின் மன்னனுக்கும் காந்தாரி அம்மனுக்கும் பிறந்த என் பயிரோ துர்ச்சாதனன்.
ஆ ஆ ஆ
எப்படிடா எப்படி எப்படி சொல்றார்?
நல்லா சிரிக்கிறாரா அவங்க பாப்பா.
சொல்றாரு திருப்பி சொல்றாரு.
ஏங்க ஏடா மணியரசு ஐயா புளிங்கிறாரா?
அப்படியே எப்படி எப்படி? ஆமா, அவர் யார் யாருக்கு பிறந்தாரு?
உனக்கு எத்தனை விதமான புளி? ஆ அவர் யார் தெரியுமா?
ஆ ஆ ஆ மகாராஜருக்கும் ஆமா ஆ
அவர்தான் திருதராஜனுக்கு மகாராஜனுக்கும் அவங்க அம்மா காந்தாரிக்கும் பிறந்த இவர் தான் துர்ச்சாதன புலி.
ஓ மகாராஜா
எனக்கு ஒரு சந்தேகம்.
ஆ
எனக்கு புளியில ஒரு அஞ்சாறு விதம் தெரியும்.
ஆமா,
இந்த கழுவுராய மலையில இருந்து வெள்ளிமலையில இருந்து வருது புளி.
புலி சாதப்படி பானை புலி.
ஆ சாந்தான புளி, சதப்பிடிப்பான புளி,
ஆ சுத்தமான புலி, கொட்டை எடுத்த புலி.
புளி
அரை கிலோ இருநூத்தி ஐம்பது ரூபா.
என்ன போனோம் கிலோ அது எண்பது ரூபா தாண்டா கம்மிட்டியா.
ஆ எண்பது ரூபா வைக்குதா?
மரத்துல இருந்து உலுக்கி அப்படியே கொடுக்குறான் பாரு, அது வந்து நூறு ரூபா.
ஆ நூறு ரூபா.
அப்படியே ஒரு ஓடு கொட்டை அதெல்லாம் குத்தும் உடச்சலுமா இருக்கும், அது நூத்தி ஐம்பது.
ஆ ஆ ஆ ஆ
அது ஒரு அது இன்னொரு புளி இருக்குது, சுத்தமான புளி, அது இருநூறு.
ஆ ஆ இரநூறு.
தோசை புளி இருநூத்தி முப்பது.
ஆ ஆமா.
நீ சாதா புளியா கொட்டை எடுத்த புளியா?
ஆ கொட்டை ஆ கொட்டை எடுக்காத புளியா?
துர்சாதன புலி வீரதீரம் நினைத்த என் பெயரோ அரசிட்டோ நாளை வீரா.
ரொம்ப
துர்சாதனன் திருநாட்டி மன்னனுக்கும் காந்தாரி அம்மனுக்கும் ஒரு நூறு பிள்ளைகள்.
ஆமா. அவளுக்கு பிள்ளைகள்
சூரியன் முதல் நாங்களோ சந்திரவள பரம்பரை.
ஆ ஆமாங்க ஆமாங்க சொல்லுங்க.
ஆட்டம்.
அப்படியே டைம் பண்ணாருங்க. ஆரம்ப டைம் அவர் மூச்சு காட்டிட்டு எவ்வளவு கஷ்டப்பட்டு சொல்றாரு. நீ மட்டும் அவங்க மேல அயால அக்கால ஒக்கால தக்கால நீ மாடி இழுத்துட்டு போனா என்னடா அர்த்தம்? அந்த மாதிரி அவர் சொல்றாங்க.
என் பெயரோ
ஆ
துர்சாதனன்.
துர்ச்சாதனன். ஆ தெரியுதுங்க.
தெரிகிறதா? அப்படி இருந்த பொழுது எங்க பங்கு மகால் யாரு?
இருந்த போதிலும் ஆ பாண்டவர்கள் ஐவர் ராஜாக்கள்.
சொந்தமாக அவள் ஐந்து பேர்கள்.
ஆமா ஆமா.
அப்படி இருந்த பொழுது அவளுக்கு மென்மலுக்கும் இளம் வயதிலே இருந்து விகட குரோதம்.
இருந்த போதிலும் ஆ இளம் வயதுல இருந்து ஓ சண்டை பகை.
விகடம் என்றால் விளையாட்டு, குரோதம் என்றால் பகை.
ஆ விளையாட்டு, சண்டை பகை.
விளையாட்டால் வந்த சண்டை விடயமாகிவிட்டது.
ஆ ஆகிவிட்டது ஆகிவிட்டதுடா.
ஒரு கோடி சூது செய்தோம்.
ஆ நாட்டினான் நாட்டினான் விட்டான் ஏசாட்டா கலந்தான்.
நடக்கிற தரத்தில் நட்டுமலை நாட்டி வைத்தோம். குளிக்கிற குளத்திலே குருசை நாட்டி வைத்தோம். படுக்கிற பாயிலே பாம்புகளை விட்டு வைத்தோம். உண்ணுகிற சாதத்திலே விஷத்தை கலந்தோம். அரைக்கு மாளிகை கட்டி அவர்களை கொல்ல பார்த்தோம்.
ஆ கொல்ல பாத்தீங்க.
இதுல அழகா தெரியுது,
எவ்வளோ பிள்ளைங்க.
எப்படி ஐயோ
அது தெரியல உனக்கு.
ஏய்,
என்ன
இதுல அழகா தெரியுது,
யார் தேவையா பொண்ணு?
அந்த பாண்டவரை
ஓ,
பிரைட்னஸ் கம்மியா வச்சிருக்கேன்.
உங்க எதிரிய உங்க பங்காளி பங்காளி அவங்களுக்கு பங்காளி.
அவன் யாரு? எனக்கு நான் யாரு? அவன் செத்தா நான் செத்தா நீ யாருடா?
நீ தலை கட்டுவ, அவன் தலை கட்டுவான். நான் சும்மா ரேடியோ கட்ட வந்தவன்.
ஆஹா,
ஐயோ, நான் பொண்டாட்டி
இது அதிகமா இருக்குதா?
இன்னைக்கு தெரியாது தெரியாது வந்துட்டான் மேய்ச்சா போட்டுருக்கான்.
அதனால ஒரு கோடி சூது செய்து அரக்கு மாலை கட்டி கொல்ல பார்த்தோம்.
ஆ ஆ பார்த்தேன்.
தேவடியா பிள்ளைகள் அதுலயும் தப்பி பிழைத்து அந்த தேவடியா இருக்கின்றாலே பட்டு சரக்கு
ஆ தப்பிச்சு. ஆ யாரு போடாதடா டேய், இந்த இங்க இங்க பூர மாட்டேங்கிறான் வந்துட்டேன்
அப்பேற்பட்ட பட்டு சரக்கு இருக்கின்றாலே அவளை திருமணம் செய்து ஐவருக்கு தேவியா அவளா பத்தினி.
சொல்றவன். ஆ ஐவருக்கு உன்னை ஒரிஜினல் பைத்தியம்.
வாங்கி குடிக்கிறதே குடிக்கிற ஒரு இருநூறு ரூபாயிலாவது வாங்கி குடிக்கிறாளா?
வளையத்து நாராயண அம்மா.
குடிக்காத தான் தகுதி கருமாந்திர குடிச்சு சாராயம் குடிச்சுக்காரு.
ஏ மணியரசு, நம்ம தமிழ்நாட்டிற்கு ஒரு முக்கிய அறிவிப்பு என்ன தெரியுமா?
எப்படி? ஆ
கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சு குடிச்சு செத்து விட்டானுங்களோ, அதனால இன்னைக்கு இனிமே கள்ளச்சாராயம் குடிக்க வேணாம்.
ஆமா ஆ ஆ
உங்களுக்கு ஒரு கோட்டுக்கு பதிலா நாங்க பாக்கெட்ல கட்டிங் போட்டு இப்ப விக்கிறோம்னு தமிழ்நாடு புது கவர்மெண்ட்
ஆ கன்றாவி. நானும் என்னமோ சொல்ல போறேன் பார்த்தா
புதுசா சட்டம் வந்துக்குதுடா.
புதுசா கட்டி கொண்டுக்கிறான்.
நம்ம கம்மி வேலையில ஒரு கட்டிங் கட்டிங் வாங்கி குடிச்சுக்கலாம். ஐயோ
அப்படி இருக்கும்பொழுது அந்த தேவடியால திருமணம் செய்து வந்து நாடு கேட்டாங்க.
ஆ
கொடுப்போமா? இது யாரு போனது?
நீ காலையில பைக்ல வந்தியா பஸ்ல வந்தியா?
ஏன் பைக்ல வந்தேன்.
இல்ல கேக்குறேன், பைக்ல தானே வந்த?
அம்மா
பாஞ்சாலி கோயில வந்துகிட்டு அப்படி பேசுறியா? நீ பைக்ல போக மாட்டேற, வீட்டுக்கு போய்
அவ பத்தினியா? அஞ்சு பேத்துக்கு பொண்டாட்டி. அவ பத்தினியா?
நீ பேசு. சுண்ணாம்பு கேக்குறேன்.
அவளை திருமணம் செய்து நாடை கேட்டாங்க.
செய்து
குடும்பமா?
கொடுக்க மாட்டேன்.
இது யார் போனது?
உம்மா போனது நல்லா சிரி.
எங்க அம்மா போனது.
ஆனா உம்மா சிரி, உங்க அம்மா போனதுங்க நீ சிரி. உங்க அம்மா சொல்றீங்க, நீங்க சொல்லுங்க சிரி, நீங்க சொல்லுங்க, நீங்க சிரிங்க. உங்க அம்மா போனது.
நாடு கொடுக்குமா?
ம் ஆ ஆடு காடு.
அப்படி நாடு வேண்டும் என்றால் மூதாதி அந்த நாடு, ஜெயாதி காடு, அந்த ஈத்தங்காடு இருக்கின்றது.
ஆமா சொல்லுவாயா?
அத போய் ஏறுடா குடியேறுடா தேவடியா பசங்க
ஐயோ
அப்படி என்று ஈச்சங்காட்டை காட்டி அந்த ஈச்சங்காட்டை குடியேற விட்டோம்.
ஆ ஆமா ஆ ஆ
தம்பி, இந்த இந்திரபிரசம் இருக்குது அறுபத்தி ஆறாயிரம் வீதி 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 ஒன்றுக்கு அறுபத்தி ஆறாயிரம் வீடு, ஆக மொத்தம் நாலு கோடி முப்பது லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரம் அந்த இந்திரபிரசம் இருக்குது.
அறுபத்தி ஆறாயிரம் வீடு, அறுபதாறாயிரம்.
அந்த ஜோடியா பிள்ளைகள் அந்த முள்ளுத்தோப்பு அழிச்சு ஈச்சங்காட்டை அழிச்சு எண்பத்தி ஆறாயிரம் வீதி வீதி ஒன்றுக்கு எண்பத்தி ஆறாயிரம் வீடு, ஏழு கோடி முப்பது லட்சத்தி அறுபதாயிரம்.
ஐந்து வீதி எண்பத்தி ஆறாயிரம் வீடு.
எங்க போய் நிக்குது பாரு. மாட்டா மாளிகை கோட்டை கோபுரம் மேடு பள்ளமாகவும் பள்ளமாகவும் மேடாகவும் ஒரு மாய மாளிகை இந்திரபிரசனத்தை ஏற்படுத்தினார்கள்.
அப்பா ஏழாகவும்
ஓடுன்னு காலை எடுத்து வச்சா அது பள்ளம் பள்ளம். அப்படி புதுமனை புதுவிழா என்று நிருபி எழுதி அனுப்பினார்கள்.
அனுப்பினார்கள்.
அந்த வீட்டுக்கு புதுமனை கூப்பிடான்னு திரும்ப வருது. வீடு கிரகப்படுத்துறது போறா தம்பி. சரி. அப்படி போகும்போது என் அண்ணாவாகிய துரியோதனன் இருக்கின்றன.
ஆ சரி.
அது வீட்டு வாயிற்படி மோடாக இருக்கின்றது என்று காலை தூக்கி வைத்தார்.
ஆ ஆ பள்ளம்.
அது அது பள்ளம். அந்த சிலோரத்தின முடி இருக்கின்றது.
ஆமா.
என் அண்ணனே அருவமாய் உடையவர்.
ஆ ஆமா.
அதற்கு மேல அவர் சிலோரத்தின முடி.
ஆ
அந்த முடியாகப்பட்டது வாயற்படியில் தனித்து படீரென்று வெடித்தார்.
ஆ வெளித்தா.
அந்த பட்டு செருக்கி இருக்கின்றாரே சுவர்ண சலாயி மலையிலே முடிவுலாவிக் கொண்டிருந்தார்.
ஆ ஆமா. பாஞ்சாலி.
அதை என்ன பண்ணலாம்?
ஆ ஓ
டேய், ஒரு மைத்தனர் வீழ்ந்து விட்டாரே என்று ஒரே அந்த தூக்கல ஒரு பொட்டச்சி தூக்கலாம்னா கைத்தட்டி நகைத்திருக்க கூடாது.
ஆ ஆமா.
என்ன செய்த தெரியுமா?
ஆ ஆ பூர்ணமகளே
குனிந்து வரக்கூடாதா குருடன் மகனே? அப்பேற்பட்ட ராஜா ராஜாக்கள் சொன்ன சபையில் இப்பேர் பேர் நூறு பேர் வரோம் அப்படி என்று கேட்டார்.
சபையில் ஆ சரி.
அண்ணன் மீது உடனே அதை பார்க்காத நாங்க போன பாரு, திடீர் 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 நாங்க நூறு பேர் விழுந்தோம்.
ஆ ஆ ஆ
அந்த கண் பெற்றது அத்தனை குருடா அப்படி என்று கைத்தட்டி நகைத்தார்.
குருடா நகைத்தார்.
பார்த்தேன், இவளை பழிக்கு வாங்க வேண்டும்.
ஆ ஆஹா ஆ
என்னைக்கா இருந்தாலும் அந்த பச்சை மரத்தில் ஆணை அடித்தால் எப்படி சதுக்கு நேரங்குமா, அதுபோல் பதிந்து விட்டது.
ஆமா. ஆ
குனிந்து வரக்கூடாதா குருடன் மகனே?
ஆமா.
அந்த கண் பெற்றது அத்தனை குருடா.
குருடா.
பார்த்தேன், இதற்காக நேரம காலம் வரும் என்று நாட்டுக்கு வந்து மகனாக இருக்கும் லக்குணபாலனுக்கு பூணூல் திருமணம் என்று அழைத்து நாடு ராஜ்ய உப்பு சட்டி வரவோடுவதில் பரிசு கொண்டு தூது பகடை ஆடி.
ஆ சரி. ஆ அழைத்து ஆ சரி.